கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை யாத்திராகமம் நான்கு பதிமூணு. அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் அனுப்ப சித்தமாயிருக்கிற யாரையாகிலும் அனுப்பும் என்றான். Genesis Exodus four thirteen. But he said, O my Lord, please send by the hand of whomever else you may send என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். மோசேயினுடைய அழைப்பு. எகிப்தினின்று இஸ்ரவேலரை நடத்தி வருவதற்கு தேவன் மோசேக்கு கட்டளை கொடுக்கிறார். ஆனால் மோசே அதை தவிர்க்க நினைத்து வேறு யாரையாகிலும் அனுப்பும் என்று தட்டி கழிக்க நினைக்கிறார். காரணம், நான் ஒரு திக்குவாயன், மந்த நாவுள்ளவன் என்று சாக்குப்போக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். நான் உன் வாயோடு இருந்து நான் பேசுவேன் என்று தேவன் சொன்ன பிறகும் மோசே இதுபோல பேசு போல பேசுகிறது சொல்லுகிறதை நாம் பார்க்கின்றோம். மோசேயினுடைய பயத்தையும் அவருடைய இயலாமையையும் இது காட்டுகிறது. தேவன் அவர் மேல் கோபப்பட்டு ஆரோனை அவருக்கு வாயாக இருப்பான் என்று சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். தேவன் நம்மை கொண்டுதான் சிலவற்றை செய்ய வேண்டும் என்று இருக்கும் பொழுது சாக்கு போக்கு சொல்லியோ நம்முடைய இயலாமையை வெளிப்படுத்தியோ தட்டி கழித்து விடக்கூடாது. ஒருவேளை மோசே அப்படியே கீழ்ப்படிந்து சென்றிருந்தால் அவருடைய வார்த்தைகள் மாறியிருக்கும். அவன் திக்கு வாயிலிருந்து சுகம் அடைந்திருக்கக்கூடும். ஆனால் அதை அவன் கழித்துவிட்டு தேவனுடைய வார்த்தைக்கு உடனடியாக கீழ்ப்படியாமல் சென்று விட்டார். ஆனாலும் கர்த்தர் மோசேயை கொண்டுதான் இதை செய்ய வேண்டும் என்ற திட்டத்தை அவர் நிறைவேற்றுகிறதை நாம் வாசிக்கிறோம். தேவன் நம்மை கொண்டு செய்ய வேண்டியதை நம்மை கொண்டுதான் செய்வார். அதற்கு நாம் முழுமையாக கீழ்ப்படிவோம். நம்முடைய காரியங்களை இயலாமையை சொல்லி தட்டி கழிக்க நினைக்க வேண்டாம் என்பதை அறிந்து கர்த்தருக்கு நன்றி சொல்வோம். ஆண்டவர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.